நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா 4 குட்டி வர்க்க ஆடு. ஒரு மூட்டு குட்டி வந்து சேல் பண்ணிட்டாங்க. இப்ப கைவசம் ஒரு மூட்டு குட்டி 2 கிடா குட்டி இருக்குது. இந்த ஆடு வந்து 4 குட்டி வர்க்க ஆடு. இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கு மடிக்காம வந்து 4 காம்பு இருக்குதுங்க. இங்க பின்னாடி ஒண்ணு. இந்த 3 குட்டியுமே பாத்தீங்கன்னா அதோட குட்டி தான். ஒரு குட்டி வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது கொடுத்துட்டாங்க. 4 குட்டி வர்க்க ஆடு சேல்ஸுக்கு வந்திருக்கு நம்ம குன்னத்தூர் சந்தையில. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா, இது என்ன விலைன்னு சொல்றீங்க இந்த ஆடு?
இது 28 ரூபா சொல்லிச்சுங்க.
28.
2 கிடா குட்டி ஒரு மூணு.
ஃபைனல் ரேட் என்ன கொடுப்பீங்க?
கேளுங்க.
நேரில் பேசுனா அனுசரிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா கான்டாக்ட் பண்ண நம்பர் சொல்லிருங்க. 3 குட்டி 4 குட்டி.
90 95 27 40 45 பெருந்துறை திருவாங்கடமலை சின்னிச்சாமி.
சரி, ஓகேண்ணா. நம்ம குன்னத்தூர் சந்தையில தான் சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. தேவைப்படுறாங்க அண்ணனோட அலைபேசி என்ன தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க. ஆடே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் குட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா மேய்ச்சல் தரத்தோட குட்டியே இருக்கு. தேவைப்படுறவங்க அலைபேசி என்ன தொடர்பு கொண்டுக்கலாம்.